வணக்கம், big topic with Karthick Maayakumar. Thee Thalapathy நடிகர் விஜய் அவர்களோட முப்பது ஆண்டுகால இந்த சினிமா ஹீரோ பயணம் இருக்குல்ல, இதோட ஒரு மிகப்பெரிய முத்தாய்ப்பா தான் வாரிசு படத்துல செகண்ட் சாங்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வேற லெவலில் எதிர்பார்ப்பு இருக்குங்க இந்த படத்துக்கு. ஏன்னா அந்த பாட்டு கொடுத்துருக்க வைப் அப்படி. இந்த பாடல் வரிகள் சார்ந்தா பல விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். அஜித் சிலம்பரசன் இப்படிதான் ஒரு ஃபார்முலா இருந்துச்சு. அதுவும் அஜித் அவர்கள் ரசிகர்கள் சார்ந்து சிலம்பரசன் அவர்கள் சிலாகிச்சு பேசுறதும், அஜித் அவர்கள் சார்ந்து பெருசாக பேசுறதும், அவரோட படங்கள் அங்கங்கே அஜித் அவர்கள் சார்ந்த டயலாகை இன்சர்ட் பண்ணுறதும் பல விஷயங்களை பார்த்துருப்போம். ஆனால் விஜய் ப்ளஸ் சிலம்பரசன் இப்பேற்பட்ட ஒரு பிணைப்பை நம்ம புதுசாக பார்க்குறோம். இந்த வாரிசு படத்தில் ஒரு பாட்டு இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு பாருங்க, செகண்ட் சிங்கிள்னு சொல்லிட்டு தீ தளபதினு அந்த பாடை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக அந்த பாடலில் எஸ்டிஆரோட காம்பினேஷன் இருக்குன்ற மாதிரி எந்த ஒரு முன்னறிவிப்பும் பெருசாக இல்லாமல் தான் இருந்துச்சு. சட்டால்னு அந்த பாட்டு ரிலீஸ் ஆன பிற்பாடு எல்லாருக்குமே ஷாக்கு. ஏன்னா முதல்ல அரசல் புரசல தான் லைட்டாக பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே எஸ்டிஆரே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, எஸ்டிஆரே பாடியிருக்காரு, அந்த பாட்டை எங்கேயோ இடிக்குதேன்னு அஜித் ரசிகர்கள் ஒரு சிலரே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் எஸ்டிஆர் அவர்கள் இதுக்கு தெளிவான பதில் என்ன கொடுத்திருந்தாருன்னா, விஜயானனுக்காக பண்ணுறோம் அவ்வளோதான், கேட்டாங்க ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னார். இது நடந்தது உண்மைதாங்க. அந்த வாரிசு படத்தோட இசையமைப்பாளர் இருக்கார்ல தமன் அவர்கள், அவர் தான் சிம்பு அவர்களை கால் பண்ணி அழைச்சிருக்காராம். இது போல வாரிசு படத்தை ஒரு பாட்டு இருக்கு, பாட முடியுமான்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு பாடி கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அதே தமன் கிட்ட இருந்து இன்னொரு அழைப்பு வந்திருக்கான், இது போல இந்த பாட்டில் நீங்க பர்ஃபார்மாக பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. அதுக்கும் மறுக்கலைங்க, பர்ஃபார்மாக பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காரு. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் விஜய் அண்ணாவோட முப்பது வருஷங்கள் அப்படின்ற இந்த சினிமா ஹீரோ பயணம் இருக்குல்ல, அது இப்போ நிறைவடைஞ்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப என்னோட ட்ரிபியூட்டா நான் பண்ற கண்டிப்பான்னு சொல்லிட்டு தான் அவர் முழுக்க முழுக்க செஞ்சு கொடுத்துருக்காராம். இந்த இன்னொரு ஒரு தகவலை வெளியே வந்துட்டு இருக்கு, அது எந்த அளவு உண்மை பொறுக்குன்னு தெரியல. இந்த பாட்டை பாடினதுக்காகவும் அந்த பாட்டில் ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருல அதுக்காகவும் ஒரு பைசா கூட சம்பளம் வாங்கணும்னு சொல்ல போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் மேலே இன்னொரு தகவலை வெளியே வந்துட்டு இருக்கு, இந்த வாரிசு படத்துல கேமியோ அப்பியரன்ஸா இவர் மேபி இருக்கலாம்னு சொல்லிட்டு கூட. இந்த தகவல் மேபி உண்மையா இருக்கும் பட்சத்துல பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் அவர்கள் ட்ராக்ல இப்பேற்பட்ட சேஞ்ச் ஒரு நிகழ்வுன்னு சத்தியமா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். சார் ரைட்டை விடுங்க. இந்த தீ தளபதி அப்படின்ற லிரிக்கல் வீடியோ எப்போ ரிலீஸ் ஆச்சு? கடந்த நான்காம் தேதி, டிசம்பர் நான்காம் தேதி. எதுக்காக இந்த பர்டிகுலர் டேட்ல ரிலீஸ் பண்ணாங்கன்ற ஒரு புரிதல் ஒரு சிலருக்கு இல்லாமல் இருந்திருக்கும். அந்த புரிதலை முதல்ல ஏற்படுத்திடுறேன். நடிகர் விஜய் அவர்கள் முத முறையா ஹீரோவா அறிமுகமான படம் பார்த்தீங்கன்னா நாளைய தீர்ப்பு. அந்த படம் ரிலீஸ் ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் நாலாம் தேதி. இப்போ கனெக்ட் கிடைச்சிருக்கும், எதுக்காக கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் நாலு இவங்க சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. அதுல இருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் அவர்கள் ஹீரோவா பரிணமிக்க ஆரம்பிச்சு முப்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஒரு பெரிய இயக்குனரோட பையன்பா, அதனால சினிமா இண்டஸ்ட்ரியில வந்தாரு, அதனால பெரிய ஸ்டாரா இருக்காது, இதுல என்ன பெரிய ஆச்சரியப்படுற விஷயம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பெருசால கஷ்டப்பட்டிருக்க மாட்டார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆனா சினிமாக்குள்ள இந்த விசிட்டிங் கார்டை பேஸ் பண்ணி வந்துடலாம்.
ஆனால் நிலைக்கணும் அப்படின்னா டேலண்ட் இருக்கணும். விஜய் அவர்கள் டேலண்ட் சார்ந்து எத்தனை பேரால குறை சொல்ல முடியும்? சத்தியமாக முடியாதுல்ல. நம்மளை பல படங்களில் என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப இவரும் ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் தான். அப்பேற்பட்ட ஒரு கலைஞனுக்காக ட்ரிபியூட் பண்றேன்னு சொல்லிட்டு எஸ்டிஆர் உள்ள வந்திருக்கானா சூப்பருங்க. இது டபுள் தமாக்கா மாதிரி தான் தளபதியோட ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். இவங்க ரெண்டு பேரும் இணைக்கிற ஒரு புள்ளி ஒன்று இருக்கு. இந்த தகவலை பத்தி எத்தனை பேர் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல. ஆனா முத முறையா இந்த தகவலை பல பேர் இப்போ கேள்விப்படுவீங்க, நான் கேரண்டியா சொல்றேன். இவங்க ரெண்டு பேரும் இணைக்கிற ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம். அது என்னப்பா நைன்டீன் எயிட்டி ஃபோர், எஸ்டிஆர் அப்ப பிறந்திருப்பாரான்னு கூட தெரியலையே, இதெல்லாம் சிக்காவாத மாதிரியே இருக்கு நம்ம தளபதி கூட சேர்த்து பேசுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றேன், கண்டிப்பா உங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸா இருக்கும். ஓ ஆமா இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம விஜய் அவர்களுக்கு, அதாவது ஜோசப் விஜய் சந்திரசேகர் அவர்களுக்கு வயசு நாற்பத்தி எட்டு. நம்ம சிலம்பரசன் தேசிங்கு ராஜேந்தர், நம்ம எஸ்டிஆர் தான், அவருக்கு வயசு முப்பத்தி ஒன்பது. இப்போது ஏஜ் சொல்றோம் ஓகேவா. நைன்டீன் எயிட்டி ஃபோர் அப்படின்ற இந்த வருஷத்துல தான் விஜய் அவர்கள் முதன்முறையா குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. எஸ்டிஆர் அவர்களும் குழந்தையாவே நடிச்சிருந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த படங்கள் வெளியாகிறப்ப பாத்தீங்கன்னா விஜய்க்கு வயசு பத்து, எஸ்டிஆருக்கு வயசு ஒன்னு. ஒரு வயசு குழந்தையா அந்த படத்துல பண்ணியிருப்பாருங்க. விஜய் அவர்கள் நடிச்சிருந்த அந்த முதல் படம் குழந்தை நட்சத்திரமா சொல்றேன், வெற்றிங்க படம் பேரு. சிம்பு அவர்கள் நடிச்சிருந்த அந்த முதல் படம் உறவை காத்த கிளி. அதுல ஒரு வயசே இருக்க சிம்புவை டிஆர் அவர்கள் தூக்கி பர்ஃபார்ம் பண்றதும், தன்னோட மகனுக்கு எதுக்காக சிலம்பரசன்னு பேர் வச்சாருன்னு அந்த காரணத்தை ஒரு படம் மூலமா விளக்குறதும் சூப்பரா அமைஞ்சிருக்கும். எப்பேற்பட்ட கனெக்ட் பார்த்தீங்களா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில. என்னப்பா சொல்ற, அப்ப நடிகர் விஜய் அவர்கள் குழந்தை நட்சத்திரமா பண்ணியிருக்காரு படங்கள்லாம் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். அதுக்கும் பதில் சொல்ற மக்களே, ஆக்சுவலா இவரை ஏ டு ஜெட் ஆரம்ப காலத்திலிருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்க தீவிரமான தளபதி வெறியன்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் என்னென்ன படங்கள் ஒரு குழந்தை நட்சத்திரமா பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. அதை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவர் குழந்தை நட்சத்திரமா நடித்த படங்கள் எல்லாமே இவரோட அப்பா இயக்குன படங்கள் தான். எஸ்ஏசி அவர்கள் இருக்காங்கள அவர் இயக்குன படங்கள் தான். நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல ஆரம்பிச்சு நைன்டீன் எயிட்டி எயிட் வரைக்கும் இந்த குழந்தை நட்சத்திரமா இருந்த ஆறு படங்களை பண்ணியிருந்தாப்புல. இந்த ஆறு படங்களை நடிச்சு முடிச்சதுக்கு பிற்பாடு தான், குழந்தை நட்சத்திரமா சோபிச்சதுக்கு பிற்பாடு தான் ஹீரோவா அறிமுகமானார். தளபதி செம் சிக்ஸ்டி இயர்ஸ். இந்த ஒரு விஷயம் சார்ந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை கொடுக்கணுன்றதுனால தான் இந்த ரீசர்ச்சை பண்ணியிருந்தோம். அதில் தான் இந்த நைன்டீன் எயிட்டி ஃபோர் அப்படின்ற வருஷம் ரெண்டு பேருக்கு இடையில, எஸ்டிஆர் அவர்கள் விஜய் அவர்களுக்கு இடையில சிங்க் ஏற்படுத்தி இருந்துச்சு. அதை ஃபுல்லாக சொல்லி முடிச்சிட்டோமா? இப்போ திரும்ப கண்டென்ட் உள்ள ட்ராவல் பண்ணலாம். இந்த தீ தளபதி பாடல் பயங்கர தீயா பரவிக்கிட்டு இருக்குங்க. மில்லியன் கணக்கில் வியூஸ் ஓடுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் லைக்கே பார்த்தீங்கன்னா அந்த லிரிக்கல் வீடியோக்கு மில்லியன் அடிச்சு போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வெறித்தனமா தளபதியோட ஃபேன்ஸ்லாம் இந்த பாட்டை ஏகோபிச்ச அளவுக்கு வர வேத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பாடலை பாடி இருக்கிறது எஸ்டிஆர் அண்ட் இசை நம்ம தமன் அவர்கள். அது மட்டும் இல்ல, ப்ரோக்ராம் பண்ணது அவர் தான், அரேஞ்ச் பண்ணது அவர் தான். இந்த வேலையை மற்றவங்க கிட்ட தள்ளிட்டு போற ஒரு சில மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஆனா எல்லா வேலையும் சேர்த்து தமனே பார்த்துருக்காப்புல. லிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா விவேக் அவர்கள் எழுதியிருக்காங்க. கொரியோகிராஃபர் சாண்டி அவரும் அந்த விஷயம் உங்களால் பார்க்க முடியும். அண்ட் காஸ்டியூம் டிசைனர் பார்த்தீங்கன்னா பல்லவி சிங் அண்ட் கவிதா. இவங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக கிரெடிட் கொடுத்தே ஆகணுங்க. காஸ்டியூமை டார்க்கான ஒரு மூட்ல ஒரு காஸ்டியூமை சூஸ் பண்ணுறதுன்றது கொஞ்சம் தலைவலியான விஷயம் தான். அப்பேற்பட்ட டார்க் மூடுக்கு பிளாக் டோனை ஏற்றிட்டு பிளாக்லேயே காஸ்டியூம்ஸ் அவங்க ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்களா.
இது எங்க அவங்க யோசிச்சாங்கன்னே தெரியல. ஏன்னா ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு, அவ்வளோ ஸ்டைலிஷாகவும் இருந்துச்சு. விஜய் அவர்களோட முப்பது ஆண்டுகள் ஹீரோ சார்ந்த சினிமா பயணம். ஏன்னா வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்குங்க. அவரோட ஒட்டுமொத்த சினிமா பயணம் எடுத்துக்கிட்டா முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வரும். ஆனா ஒரு ஹீரோவா பரிணமிக்க ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் கணக்கு எடுத்தா முப்பது வருஷம் ஓகேவா? இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்குங்க. ஸோ இதுக்காக ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு சாங்ல அத்தனை பேர் வந்திருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டிஆர் அண்ணனுக்காகன்னு சொல்லிட்டு ஃபுல்லா இறங்கி அடிச்சிருக்காப்புல. இன்னொரு பக்கம் தமனும் அந்த விஷுவலில் வருவார், சாண்டி மாஸ்டரும் உள்ள இருப்பாரு, விவேக் அவர்கள் லிரிசிஸ்ட் இருக்காரு அவரும் உள்ள வந்திருப்பாரு. அல்டிமேட்டா அந்த பாட்டு முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா வம்சி அவர்களை பார்க்க முடியும். விஜய் அவர்களோட இந்த சினிமா கரியரை இந்த அளவுக்கு தூக்கி கொண்டாடுற மாதிரி தான் அந்த விஷுவல் ஒன்று ஒன்றுத்துலேயும் பார்க்க முடியுதுங்க. எனக்கு தெரிஞ்சு வாரிசு படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள இந்த குறிப்பிட்ட லிரிக்கல் வீடியோ இருபது மில்லியனை கிராஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வியூஸை பேஸ் பண்ணி சொல்றேன். விஜய் அவர்களோட சமீபத்திய இந்த சிங்கிள் ட்ராக்லாம் சார்ந்த ஒரு ஒற்றுமையை கவனிச்சு பார்த்தீங்களா? சிலுவன்ற ஒரு விஷயம் அதிகமாக வரும் பாடல்கள்ல. குறை சொல்றதுனால சொல்ல, இவர் இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை எல்லா பாடல்களையும் கொண்டு வரல. ஆனா ஜோசப் விஜய் அப்படின்னு ஒரு பிரபலமான அரசியல் பிரமுகர் ஒரு விஷயத்த சொல்ல போயிட்டு அதுக்கப்புறம் விஜய் அவர்களோட ரசிகர்கள் கொதிச்செழுந்து பெரிய பேசு பொருளா போச்சு பாருங்க. அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இவர் நடிக்கிற எந்த படத்தோட இந்த சிங்கிள் ட்ராக்ல ரிலீஸ் ஆகிறதா இருந்தாலும் சரி, டீசரா இருக்கட்டும் ட்ரெய்லரா இருக்கட்டும், அங்க ஒரே ஒரு இடத்துலயாவது சிலுவை குறியீடை உங்களால பாத்திர முடிஞ்சிடும். இதுல பீஸ்ட் படம் கூட விதிவிலக்கு கிடையாதுங்க. அந்த படத்தோட பார்த்துருப்பீங்க, இந்த ஒயிட் ஷர்ட் போட்டிருப்பாப்புல, பின்னாடி பிளட்டு தெரிச்சிருக்கும், ஆனா அதுலயே சிலுவை அந்த கிராஸ் சிம்பிளை போட்டிருப்பாங்க. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் மறைமுகமா இருக்கும். ஆனா இந்த பாட்டுல தீ தளபதி பாட்டுல தெளிவா உங்களால பார்க்க முடியும். இந்த சதுரங்க காயின்ஸ் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி அந்த கான்செப்ட் அப்படியே கொண்டு போயிருப்பாங்க. அதில் காட்டுறது எவ்வளோ காயின்ஸ் இருக்கு, ஆனால் கிங்கை தான் காட்டுவாங்க. ஏன்னா கிங்கில் மட்டும் தான் சிலுவை இருக்கும். அது ஒரு இடத்துல மட்டும் இல்லைங்க, பாட்டோட பல இடங்கள்ல அந்த குறியீடை பார்த்துட்டே இருக்க முடியும். சரி ஓகே, வழக்கம் போல விஜய் சாரும் அவர் சார்ந்து சிலுவை குறியீடு இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாட்டி அதுதான் ட்விஸ்ட்டு. அவர் சார்ந்து இல்லை, ஆனால் அவர் கூட இருக்க மற்றவங்க சார்ந்து இருந்திருக்கு. இதில் குறிப்பாக சொல்லணும்னா சாண்டி மாஸ்டர் எடுத்துக்கலாம். அவர் கருத்தை கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். சும்மா இருந்த ஒரு மனுஷனை ஜோசப் விஜய்னு கிளறி விட்டு இப்போ ஒவ்வொரு பாடல்கள்லையும் டீசர்லையும் ட்ரெய்லர் வரைக்குமே அந்த குறியீடை வைக்கிறாருன்னா இதுக்கப்புறம் என்ன வேணாலும் பேசிங்க, ஆல்ரெடி என்ன கிளறி விட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணாலும் எதிர்வினை இப்படிதான் இருக்கான்ற மாதிரி சைலண்டா வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த தீ தளபதி பாட்டுல விஷுவல் மேக்கிங் இருக்குல்லங்க, அதை விட ஒரு படி மேல லிரிக்ஸ் அவ்வளோ வெயிட்டா இருக்கு. ஒவ்வொரு வார்த்தையுமே தன்னம்பிக்கை ஊட்டுற வகையில் இருக்குங்க. இது நான் வந்து விஜய் ஃபேனு, அஜித் ஃபேனு, நான் வந்து ரஜினி சார் மட்டும் தான் ஃபுல்லாக ஃபாலோ பண்றேன், கமல் சார், இப்படி மட்டுமே சினிமா சார்ந்து மட்டும் பார்க்காம உங்க வாழ்க்கைக்கு தேவையானதாகவும் பல வரிகள் எடுத்துக்க முடியும். அந்த அளவுக்கு உத்வேகம் கொடுக்கிற வரிகளை விவேக் அவர்கள் உள்ள இன்சர்ட் பண்ணி வச்சிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, விஜய் அவர்களுக்கு தன்னம்பிக்கை இன்னும் அதிகரிக்கிறதுக்காக இருக்கட்டும், இவரோட ரசிகர்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டுறதா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கடந்து ரசிகர் கேட்டகரியிலே இல்லாத பொதுமக்கள் வரைக்குமே தன்னம்பிக்கையை விதைக்கிற மாதிரி பல வார்த்தைகள் அந்த குறிப்பிட்ட பாடல் வரிகள் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரே காரணத்துக்காக தான் இந்த தீ தளபதி பாடல் சார்ந்து ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக கொடுக்கறதுக்காக இந்த கான்டென்ட்டே மேக் பண்ணியிருந்தோம். ஓகே, இதில் முதல்ல ஒரு வரிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, உன்னை பார்த்து சிரிச்சா அதை உனக்குள்ள நெருப்பாக்கு, அவமானம் கிடைச்சா அதில் கிரீடம் உன்னை உருவாக்கு. எப்பேற்பட்ட விஷயம் பார்த்தீங்களா? இங்க எனக்கு நினைவுக்கு வர்றது ரத்தன் டாட்டா அவர்கள் சொல்லியிருந்த ஒரு மிகப்பெரிய பொன்மொழி தாங்க. உன்னை நோக்கி கற்கள்லாம் வீசி எறிகிறாங்களா, சிம்பிள், அதை வச்சு நினைவு சின்னம் கட்ட கத்துக்கோ, அவ்வளவுதான். இந்த ஹைக்கூ கோட்டை தான் அப்படியே ரெண்டு வரிகள்ல இவ்வளோ பெரிய விஷயமா சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம்தான். இதுல நாம இப்ப விஜய் சாரை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்க்கலாமே. ஆரம்ப காலத்துல விஜய் சாரை வச்சு படம் பண்றதுக்கு எல்லாருமே தயங்கினாங்க. என்னதான் எஸ்ஏசி அவர்களோட பையனா இருந்தாலும் பையனுக்கு அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ்லாம் வருமானு தெரியலையே, சரியா இருக்காத மாதிரி இருக்கு. ஆஹா, அவ்வளோ பெரிய இடத்துல இருந்து வராங்க, இவங்களாம் என்ன கஷ்டப்பட்டு டேலண்ட்டை ஏற்றி வச்சிருக்க போறாங்க, சும்மா டேரக்டர் பையன்ற பேரை வச்சுட்டு உள்ள வருவாங்கப்பா அப்படின்னு பேசினவங்க தான் அதிகம். இவரோட தோற்றத்தை வச்சு கிண்டல் பண்ணவங்க எண்ணிக்கையும் அந்த டைம்ல அதிகமாக தான் இருந்திருக்கு. ஸோ ஆரம்ப கட்டத்தில் இவர் அவ்வளோ புறக்கணிக்கப்பட்டு தான் ஒரு கட்டத்தில் அவரோட அப்பாவே முடிவு பண்ணிட்டு இருக்காரு, நம்மளே நம்ம பையனை வச்சு படம் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு எடுத்த படம் தான் நாளைய தீர்ப்பு. Nineteen ninety two December fourth அப்போ ரிலீஸ் ஆனது. இதுக்கப்புறம் அவரோட வளர்ச்சியை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியா தெரியணும். உன்னை குத்தி உலகமே ஓர் ஆனந்தம் அடையும், போட்டு உன்னை அடியடின்னு அடிச்சு உலகத்துல பல பேர் ஜாலியா இருப்பாங்க, திருப்பி அடிக்கும் போது தான் யாரு நீன்னு புரியுமே. வேற லெவல்ல இந்த லைன். ஆக்சுவலா இது எனக்கு என்ன ஒரு விஷயத்தை ரிசம்பிள் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் அந்த வாரிசு படத்தோட தியேட்டர் பஞ்சாயத்து பெருசா போயிட்டு இருக்குல்ல, அதை அப்படியே ரிசம்பிள் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை பத்தி நான் ரொம்ப டெப்தா பேச விரும்பல, ஆனா விவரம் தெரிஞ்ச அந்த ரசிகர்களுக்கு நான் சொல்ற விஷயம் புரியும்னு நம்புறேன். ஆஹ் இவர் லேட்டாக தான் அரசியல் பிரவேசம் மேற்கொள்ள போறாரு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஏன்னா அவருக்கு அரசியல் ஈடுபாடு இருக்கிறது எல்லாருக்குமே அப்பட்டமா தெரிஞ்சிடுச்சு. அப்படி இருக்கிறப்ப இது போல அவரை தொடர்ந்து சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டே இருந்தாங்கன்னா ஒருவேளை இவர் சீக்கிரமா அரசியல் பிரவேசம் மேற்கொள்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த பாட்டுல ஒரு இன்னொரு வரி பார்த்தீங்கன்னா, it's time to give it you back you மாமி, இது திருப்பி கொடுக்கும் நேரம் மாமி அப்படின்னு தமிழ்லையும் பாடியிருப்பாங்க, ஆங்கிலத்துல இருந்திருக்கும். ஆக்சுவலா இந்த பாடல் வரிகளை கேட்குறப்ப ஒரு பெரிய விஷயம் நம்மளுக்கு கனெக்ட் ஆகும். ஜெயலலிதா அவர்களையும் நம்ம விஜய் அவர்களையும் ஒரு கான்ட்ரவர்சி முடிச்சு ஒன்று போடப்படுச்சு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயம் தான் சொல்றேன். தலைவா படம் ரிலீஸ் ஆகிற டைம் டைம் டு லீடுன்னு சொல்லிட்டு அந்த டைட்டிலுக்கு கீழே ஒரு டேக்லைன் மட்டும் வச்சிருந்தாங்க படக்குழு. அதுக்காகவே தியேட்டரில் பாம்பு அடிக்கலாம் வாய்ப்பு இருக்கு, மர்ம நபர்கள் குண்டு வைக்க வாய்ப்பு இருக்கு, அதுன்னு சொல்லிட்டு படம் ரிலீஸை மினிமம் பதினஞ்சு நாட்களுக்கு மேலேயே அப்படியே இழுத்துட்டு போக செய்யப்பட்டுச்சு. ஒரு கட்டத்தில் படக்குழுவே கொஞ்சம் அலறிட்டாங்க, படம் ரிலீஸ் ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு. அந்த ஒரு டேக்லைனுக்காக இப்பேற்பட்ட விஷயம்னு டைட்டில் தலைவா அதுவே ஒரு பெரிய விஷயமா அந்த டைம்ல பார்க்கப்பட்டுச்சு. டேக்லைன் வேறு இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கவே கொஞ்சம் பதறிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் சிஎம் சார்ந்த நேரில் போய் பார்க்க ட்ரை பண்ணது, அந்த நேரத்தில் காத்திருப்புன்ற ஒரு விஷயம், இது எல்லாருமே நீங்கள் அறிஞ்சது தான். ஸோ இப்போ ஏற்பட்ட ஃப்ளாஷ்பேக் ஒன்று அவருக்கு இருக்கு. இதை திருப்பி கொடுக்குற நேரம் ஆமைனா இப்போ தடுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. நாம ஒரு படம் மட்டும் பண்ணிட்டா போதும், ரசிகர்கள் படத்தை திரைக்கு கொண்டு வந்துருவாங்க. ஸோ இந்த சினாரியோவில் அன்ஸ்டாப்பபிளா இருக்கார்ல, அதை சூசகமா சொல்ற மாதிரி மேபி இந்த வரிகள் அமைஞ்சிருக்கலாம். அண்ட் இதே வரிகள் இன்னொரு விஷயத்துக்கும் கரெக்டாக சிங்க் ஆகும். அதாவது இப்போ பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் ஒன்றா வருது, ஒன்று வாரிசு, இன்னொன்று இந்த துணிவு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜில்லாவோ வீரம் படமும் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. அப்போ வந்த டாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜில்லாவை விட வீரம் சூப்பராக இருக்கு, கலெக்ஷன் அள்ளுது, அது இதுன்னு பயங்கர டாக்கு. ஒரு பக்கம் ஜில்லாவுக்கு நெகட்டிவான ட்ரேட்மார்க் விழுந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வீரத்துக்கு பயங்கரமான பாசிட்டிவ் ட்ரேட்மார்க்காக விழுந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ வாங்கின அந்த அடி இருக்குல்ல, அந்த ஒரு குறிப்பிட்ட பின்னடைவு, அதை இப்போ திருப்பி கொடுக்குற நேரன்ற மாதிரி தான். துணிவு படம் என்னதான் ரிலீஸ் ஆனாலும் வாரிசு முன்னாடி துணிவு நிற்க முடியாதுன்ற மாதிரி தான் இந்த லைன் எடுத்து வச்சிருக்க மாதிரி இருக்கு. இது விவேக் அவர்களே யோசிச்சு எழுதிருப்பாரான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. அடுத்த லைன்லாம் வேற லெவலில் இருக்கு. அதாவது உடைஞ்ச மேகமே மாமழையை கொடுக்குமே, கிழிஞ்ச விதையில தான் காடு பிறக்குமே. வேற லெவலுங்க. அதாவது மேகங்கள்லாம் ஸ்டேபிளாக ஒரே இடத்துல இருந்தால் வேலைக்கு ஆகாது, அது உடையிறப்ப மட்டும் தான் மழைன்ற ஒன்று கிடைக்குது. இந்த விதை இருக்குல்ல, அது கிழிஞ்சா மட்டும்தான் அதுல இருந்து ஒரு காடே பிறக்குது, அந்த அளவுக்கு புதிய வனம் பிறக்குதுன்றதை இவ்வளோ பெருசா சொல்லியிருக்காங்க. அதாவது உன் மேல அடியே படக்கூடாது, உன்னை யாருமே தப்பா பேசவே கூடாது, ஆனா நான் மேலே வந்துடணும்னு நினைச்சா முடியாது ராசா, இதெல்லாம் நீ ஃபேஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மேலே வரன்ற விஷயத்தை நீ யோசிச்சே பார்க்கணுன்ற மாதிரி தான் இந்த வரிகள் நமக்கு உணர்த்தது. புதிய எதிரியே வா என்னை எதிர்க்கவே, பழைய எதிரிகள் என் ரசிகர் படையிலே. எனக்கு தெரிஞ்சு டைரக்டா தன்னைத்தானே நினைச்சு பாடுற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கிறதா நான் பார்க்குறேன். நம்ம எஸ்டிஆர் பேஸ் பண்ணி சொல்றேன். ஏன்னா எஸ்டிஆர் அவர்கள் இதுக்கு முன்னாடி அறிவிக்கப்படாத பிராண்ட் அம்பாசிடரா ஏகே அவர்கள் சார்ந்த வசனங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு தளபதி அண்ணனுக்கா இவரோட பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு இறங்கி வந்து இந்த அளவு பண்ணிருக்காருல, பாட்டும் பாடி அதுல பெர்ஃபார்மும் பண்ணியிருக்காருல. ஸோ பழைய எதிரிகள் என் ரசிகர் படையிலேனா விவேக் அவர்கள் இங்க சித்து விளையாட்டுனா காமிச்சிருக்காரா, இவர் வாயில அந்த வரிகளை பாட வச்சிருக்காரா. தீ இது தளபதி பேரை கேட்ட விசிலடி, தீ இது தளபதி உங்க நெஞ்சின் அதிபதி. ஆக்சுவலா இந்த தளபதின்னு சொல்லிட்டு இந்த குறியில முடியுது பாத்தீங்களா, தீன்னு சொல்லிட்டு அதை நெடில தீயா மாத்திருக்காங்க. அதுதான் இந்த பாட்டோட தீமே. அதை பேச வச்சு தான் பாட்டு ஃபுல்லா டிராவல் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தளபதி அதோட நிறுத்திடாம தளபதின்னு தியேட்டர்ல ரெஸ்பான்ஸ் பெருசா வந்தாலும் ஆச்சரியப்படுறது இருக்கிறது போல இருக்கு. ஸோ இந்த பாடல்ல ஒரு எழுத்து ட்ரெண்டா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீன்ற அந்த எழுத்து தான். இதுக்கு காரணம் பாட்டு ஃபயரா இருக்கும் அப்படின்றதுக்காக மட்டும் கிடையாது, தளபதின்ற ஃப்ரேஸை உள்ள கொண்டு வரணும்னா இந்த தீன்ற ஒரு எழுத்து பெருசா தேவைப்படும். அதனாலதான் இந்த கவிதைக்கு பொய்யழகுன்ற மாதிரி ஸ்பெல்லிங் தப்பு அப்படின்னாலும் அதை இங்க பயன்படுத்தியிருக்காங்க. விஜய் அவர்களுக்கு பின்னாடி இருக்க கூட்டம் சேர்த்த கூட்டம் கிடையாது, சேர்ந்த கூட்டம் அப்படின்ற விஷயத்த தெளிவா சொல்ற மாதிரி தான் அடுத்தடுத்த பாடல் வரிகளும் வருது. காயம் பொறுத்து சென்று பழகு முள் இருக்கும் வழியிலே. சூப்பர். கூட நடந்த கூட்ட சத்தம் புல்லரிக்கும் உடலிலே. இதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இவரோட சினிமா கரியரை நீங்க பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே எந்த அளவுக்கு அடிகளை வாங்கியிருக்காரு, எந்த அளவுக்கு இவர் சார்ந்த சர்ச்சைகள் பெருசா எழுப்பியிருக்காங்க, அதையெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு இப்போ வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்காருன்னா சும்மா கிடையாது. ஸோ அதை சார்ந்த பாடல் வரிகளோட முத்தாய்ப்பா தான் இதை பார்க்கலாம். இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லைங்க, குறிப்பா அந்த சாதிக்க துடிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுற பல இளைஞர்கள் இருப்பாங்களே, அவங்களுக்கு முயற்சின்ற ஒரு கீ ஃபேக்டர் இருக்கு பாருங்க. இதோட இம்பார்ட்டன்ஸை சொல்ற மாதிரி தான் முழுக்க முழுக்க அமைஞ்சிருக்கு. அதாவது கால்கள் தடுக்கி மலையில் இருந்து கீழே போகும் நொடியிலே, கைகள் அசைத்து பாரு புதிய ரெக்கை பிறக்கும் வழியிலே. இது நீங்க பாடல் வரிகளை இருக்க மாதிரியே அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க. உங்ககிட்ட ஒரு சின்ன ரிசோர்ஸ் இருக்கும், அதை வச்சுக்கிட்டு நீங்க பெருசா ஷைன் பண்ண மாட்டீங்க. இல்லாத ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா உங்ககிட்ட இருக்க ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசா நினைச்சு அதை பிரயோகப்படுத்தி பாருங்க. அது உங்களோட யூனிக்னஸா இருக்கும், அது உங்களோட லைஃப்ல எங்கே தூக்கிட்டு போய்விடும். இதை நீங்க செய்யணும்னா அதுக்கு ஆரம்பமே முயற்சின்ற ஒரு விஷயம் தான். ஸோ அந்த முயற்சின்றோட இம்பார்ட்டன்ஸை இதை விட யாராலையும் தெளிவாக சொல்ல முடியாது. விழுந்த இடத்துலயே எழு, மீண்டும் மீண்டும் எழுன்னு பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க இந்த வரிகள்ல. அதாவது கண்ணீரோ நீ உனக்கு சொல்லும் ஆறாரோ.
செம்மங்க இது. விவேக் அவர்கள் இங்க நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாரு. கண் தூங்கி எழுந்த பின்பு நீ வேறோ, எழுந்துகிட்டே இருப்பா, எத்தனை அடி யார் உன்னை அடிச்சாலும் எழுந்துகிட்டே இரு. இந்த விஷயத்தை ஃபுல்லா இது உணர்த்துது. எனக்கு என்னமோ இந்த பாட்டை ஃபுல்லா அந்த லிரிக்ஸ் சார்ந்து நீங்க ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா இந்த படத்தோட முன்னோட்ட நிகழ்ச்சியா இந்த ஆடியோ லான்ச்சோ இல்லை ட்ரெய்லர் லான்ச்சோ நடக்கிறப்ப விஜய் அவர்கள் பேசுவார்ல, குட்டி ஸ்டோரி சார்ந்து மேடையில் ஒரு ஸ்பீச் கொடுப்பார் பாருங்க, அதை அப்படியே லிரிக்கல் வீடியோவாக கொடுத்துருக்க மாதிரி இருக்கு. பாடல் வரிகள் வேற லெவலில் இருக்குல்லங்க. தியேட்டரில் எப்படி இது தெரிக்க போகுதுன்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக பாசிட்டிவாக நிறைய விஷயங்களை சொல்லிட்டேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சிங்கை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு. சந்தேகம் தான், கன்ஃபார்மாக சொல்லலை. கொஞ்சம் நம்மளுக்கு சிங்கை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கணும், சாயல் தென்படுற மாதிரி இருக்கணும் சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிலர் சொல்கிற அந்த விஷயத்த உங்கள் முன்னாடி வைக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் யோசிக்கலாம். ஆமாப்பா அப்படி இருக்குப்பா, சாச்சா அப்படிலாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாரிசு படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, அதை பல பாடல்களோடு மேட்ச் பண்ணியிருந்தாங்க. என்னப்பா அந்த பாட்டோட டியூன் அப்படியே இங்கே வருது, இந்த பாட்டோட டியூன் அப்படியே இங்கே போகுது, இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படியே கனெக்ட் ஆகுது, அவசரத்தில் ஏதோ ஹிட்டு கொடுக்கணுன்றதுக்காக தமிழ் இது போல வேலையை பார்த்துட்டாரா என்ன அப்படின்னு பல பேரும் சொன்னாங்க. அதே சாயல தான் இந்த பாட்டை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நானி படத்துல ஈடா ஈடான்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அதையும் இந்த காலா படத்துல நிக்கல்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க, கிளம்பு கிளம்பு அந்து போச்சுன்னு. அந்த ரெண்டு பாடல்களோட பின்னி பிணைஞ்ச ஒரு சாயல் தான் இந்த தீ தளபதி இருக்காங்க. நீங்க பாட்டை கண்டிப்பா கேட்டிருப்பீங்க இந்த தீ தளபதி பாடலை, அதுலயும் பல பேர் பல முறை கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு இந்த சிங்க் வந்துச்சா? இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் விஜய் ரசிகர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பட டைட்டில், நம்ம விஜய் அவர்களோட முதல் படம் டைட்டில் பார்த்தீங்கன்னா வெற்றி, அவர் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான படம். அந்த படத்தோட டைட்டில் அவருக்கு அமைஞ்ச ஒன்று தான். அவரோட சினிமா கரியர்ல அதை அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி தற்செயலான விஷயங்கள்லாம் எத்தனை பேர் வாழ்க்கையில் நடக்கும். அவரோட பேருக்கும் வெற்றிக்கும் அவ்வளோ பெரிய சம்மந்தம் இருக்கு, வெற்றிக்கும் அவரோட சினிமா கரியருக்கும் இவ்வளோ பெரிய சம்மந்தம் இருக்கு. முப்பது வருஷங்கள் வரைக்கும் தமிழ் சினிமாவோட அடையாளமா ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லைங்க. Hats off. So விஜய்சம் இந்த முப்பது ஆண்டுகளோடு மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் இன்னும் முப்பது ஆண்டுகள் எக்ஸ்டெண்ட் ஆனாலும் அவர் ஸ்க்ரீனில் பார்த்து ரசிக்கிறதுக்கு அவரோட ரசிகர்கள் பல பேருமே தவமா தவ இருப்பீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பார்க்கலாம், சினிமாவில் ஜெயிச்சிட்டாரு, அடுத்தவரோட பிரவேசம் என்னன்றது உங்களுக்கே புரியும். அதில் எந்த அளவுக்கு இவருக்கான வாய்ப்பு இருக்குன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.